Vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான தரமான சீரியல்களில் ஒன்றுதான் கனா காணும் காலங்கள். பள்ளி பருவ கால அழகான விஷயங்களை காட்டி மக்களை கட்டி போட்டார்கள். முதல் பாக வெற்றியை தொடர்ந்து அதே பெயரில் அடுத்தடுத்த சீசன்கள் வந்தாலும் முதல் பாகத்தை போல ரசிகர்கள் பெரிய அளவில் ரசிக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். இந்த கனா காணும் காலங்கள் தொடரில் மக்களால் கொண்டாடப்பட்ட கதாபாத்திரங்களில் ஒன்று joe என்கிற joseph வேடம். இவருடைய நிஜ பெயர் yuthan balaji. ஜாலியாக பேசி மற்றவர்களை கலாய்ப்பது, ரகளை செய்வது என தொடர் முழுவதும் ஸ்கோர் செய்வார். இந்த கனா காணும் காலங்கள் சீரியலுக்கு பிறகு வெள்ளித்திரையில் களமிறங்கினார் yuthan balaji. 2009ஆம் வருடம் வெளியான pattalam என்ற படத்தில் ஜெர்ரி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். அதன் பிறகு 2010ஆம் வருடம் வெளியான kadhal solla vandhen படத்தில் நடித்து பெரிய அளவில் கவனத்தை ஈர்த்தார். அதன் பிறகு மெய்யழகி, nagarvalam என பல படங்களில் நடித்தாலும் பெரிய அளவில் அவருக்கு வெற்றி கிடைக்கவில்லை. இதனால் சினிமாவை விட்டு விலகியே இருந்தார். இதற்கிடையில் தான் 2016ஆம் வருடம் பிரீத்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த திருமணம் நீட்டிக்கவில்லை. இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டார்கள். தற்போது yuthan balaji ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. இவருடைய லேட்டஸ்ட் புகைப்படம் இணையத்தில் தற்போது வைரலாகி வரும் நிலையில் இதை பார்த்த இணையவாசிகளோ கனா காணும் காலங்கள் சீரியலில் நடித்த ஜோவா இது, ஆளே மாறிவிட்டாரே என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.